ஆலங்கீர் நாமான்றது அவரே தன்னை பற்றி எழுதிய சுயசரிதை அவுரங்கசீப். அதுல அவர் தக்கான பீடபூமியில ரொம்ப நாள் லெப்டினண்டா இருந்தார். அவங்க அப்பா ஷாஜஹான் மத்தியில சுல்தானா இருக்கிறப்ப இங்க மகனை சவுத்துக்கு அனுப்பிச்சிட்டான் ஷாஜஹான். என்ன காரணம்னா அங்கே அவன் மூத்த மகன் தாராவுக்கும் அவுரங்கசீப்புக்கும் எப்பயுமே பிடிக்காது.
ம்.
அவுரங்கசீப் தம்பி தான், தாரா தான் அண்ணன். ஷாஜஹானுக்கு தாரா மேலதான் ஒரு சாஃப்ட் கார்னர். தனக்கு அப்புறமா தாரா வந்து அமைச்சரா சாரி மன்னன் ஆகணும் அப்படின்னு அவருக்கு ஒரு அப்பாவுக்கு மகன் மேல பிரியம். அதனால இவன் அவுரங்கசீப் டெல்லியிலே வச்சிருந்தா தொந்தரவு பண்ணுவான்னு தக்காணத்துக்கு அனுப்பிச்சிட்டார். பீஜப்பூர், கோல்கொண்டா இந்த பக்கம், ஆந்திரால ஆந்திரா பக்கம்.
ம்.
அந்த ஆந்திரால மாத்திரம் பீஜப்பூர் கோல்கொண்டால மாத்திரம் நீங்க சொன்னா அப்படியே ஆச்சரியப்படுவீங்க, தொண்ணூறாயிரம் இந்து இளைஞர்களை அலியாக்கி இருக்கிறேன்னு அவுரங்கசீப் அவருடைய சுயசரிதையில் எழுதியிருக்கிறார். Ninety thousand Hindu youths were made impotent. மாட்டுக்கு விரை அடிக்கிறாங்கல்ல, காய் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி காய் அடிச்சிருவாங்க ஆமா, இந்து இளைஞர்களுக்கு.
ஆமா, இந்துக்களுக்கு.
நான் சொல்லல, எந்த ஹிஸ்டோரியன் கண்டுபிடிச்சு சங்கி காவின்லாம் சொல்லுவீங்க, அதெல்லாம் சொல்லல. அவுரங்கசீப் எழுதி வச்சது சொல்றேன், ஆலங்கீர் நாமால இருக்கிறது சொல்றேன்.
அவருடைய பயோகிராஃபில
நீங்க அவுரங்கசீப்பை கொண்டாடணுங்கிறீங்க. காரணம் ரொம்ப சிம்பிள், மதம் மாற மறுத்த காரணமா இருக்கும், இல்ல ஜிஸ்யா டாக்ஸ் கட்ட முடியாது, வேற ஏதாவது வரிகள் இருந்தா அதை கட்ட முடியாத காரணமா இருக்கும்.
அதாவது வரி கட்டாததுக்கும் மதமாற்ற அப்படிங்கிற
மதம் மாறினா அதுக்கு தீர்வு, வரி கட்டி வரி கட்ட முடியல உன்னால, மதம் மாறிட்டா அது அது வந்து சொல்யூஷன் அந்த பிரச்சனைக்கு.
ரொம்ப கொடுமையா இருக்குது
கொடுமை உச்சம், கொடுமை சார். சீக்கியர்களுடைய ஒன்பதாவது குரு தேஜ் பகதூர், அவர் கொன்னது யார்? கொன்னு டெல்லியில சாந்தினி சவுக்குல அவருடைய தலையை வெட்டி பப்ளிக் பாக்குற மாதிரி வச்சது யார்? அவுரங்கசீப். ஏன் குரு கோவிந்த சிம்மன் பத்தாவது சீக்கிய குரு? அது வரைக்கும் சீக்கியர்களுக்குன்னு தாடி இல்ல, கத்தி இல்ல, டர்பன் இல்ல, கச்சம் இல்ல. அந்த ஃபைவ் கேன்னு சொல்றாங்கல்ல சீக்கியர்கள்னாலே, ஃபைவ் கே, ஃபைவ் கேனா கே ஃபார் கேஷ், கேஷ்னா தாடி, முடி, கேசம்னா முடி, கங்கன் கையில கங்கணம் கட்டி கொள்வது, கச் லங்கோடு கட்டியிருப்பாங்க, கிருபான் கத்தி வச்சிருப்பாங்க, டர்பன் மேல தொப்பி வச்சுக்கணும்.
அவங்களுடைய அடையாளம். ம்.
இதெல்லாம் இப்படி போர்க்குணமுள்ள சமுதாயமாக சீக்கிய மதத்தை மாற்றியது யார்? குரு கோவிந்த சிம்மன். அப்படி மாற்றப்படுவதற்கு காரணமாக இருந்தது யார்?
அதுக்கு காரணம் அவரு.
அவுரங்கசீப். ஏன்னா தனக்கு முந்தைய ஒன்பதாவது குருவை கொடூரமா கொன்னா அவுரங்கசீப், மதம் மாற மறுத்த காரணம். சிக்கிஸ்டில இருக்குல்ல, இந்தியன் ஹிஸ்டரி எல்லாம் எடுத்துட்டீங்களா? இதை நான் பேசினா கம்யூனலா? நான் ஒண்ணும் இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்களை பத்தி பேசலையே, படையெடுத்து வந்த முகலாய மன்னனை பத்தி தானே பேசுறேன். இன்னொரு நாட்டுக்காரன் இந்த நாட்டை வந்து என்ன கொடுமை பண்ணான்னு தானே பேசுறேன். ராபர்ட் கிளைவ் இந்த நாட்டை வந்து எப்படி எல்லாம் சூறையாடினா சுண்டாடினா, எப்படி கஞ்சா செடியை பயிரிட்டான் இந்தியாவில வந்து ராபர்ட் கிளைவ்.